கோதுமை ரவை உப்புமா. ஐயையோ உப்புமாவா இப்படி சொல்கிறவங்க நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க.
ஆனால் நம்மளை மாதிரி 70s 80s கிட்ஸுக்கு இந்த உப்புமான்றது ரொம்ப ஃபேவரேட்டான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு சாப்பிட்றவங்க தான் ரொம்ப அதிகம். ஆனால் நம்மளோட சின்ன வயசில் அம்மா கையாலையும் பாட்டி கையாலையும் சாப்பிட்ட இந்த உப்புமாவை எப்பயுமே மறக்க முடியாதுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உப்புமா பிடிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோக்குள்ளே போயிடுங்க. உப்புமா செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு கடுகு சேர்த்து பொரிய விட்டுருக்கேங்க. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க உப்புமா செய்கிறேன். குக்கரில் உப்புமா செய்கிறப்போ நல்லா மெத்து மெத்துன்னு வெண்ணெய் போல் இருக்குங்க. ஒரு இன்ச் இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாய் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய் வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகாவே சேர்த்துக்கலாங்க. இந்த கோதுமை ரவை உப்புமாக்கு சின்ன வெங்காயம் கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரிச்சிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உப்புமா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கின உடனேயும் 2 பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சேர்க்குறதால உப்புமா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபங்க்ஷன் வீட்டிலலாம் உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த தக்காளி தாங்க. நிறையா பேர் வீட்டில் தக்காளி சேர்க்காம உப்புமா செய்வோம். ஒரு வாட்டி இந்த தக்காளி சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் கிடைக்குங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் உப்புமா செஞ்சால் நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஃபங்க்ஷன் வீட்டில் பார்த்தீங்கன்னா உப்புமாவை வாங்கி சாப்பிடுவாங்க. அதோட ட்ரிக்ஸ் இது தாங்க. கண்டிப்பாக தக்காளி சேர்த்து அடுத்த முறை செஞ்சு பாருங்கள். தக்காளி பாதி வெந்த உடனேயும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச கேரட், பீன்ஸ், பட்டாணி சேர்த்துக்கோங்க. பீன்ஸை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய அளவில் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் செய்கிறதால சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா பீன்ஸ் ரொம்ப குழஞ்சி போயிடுங்க. பட்டாணி பீன்ஸில் ப்ரோட்டீனும் ஃபைபர் கண்டென்ட்டும் ரொம்ப அதிகங்க. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேர்த்துக்கிறதால இதை சாப்பிட்றப்போ நாள் முழுசும் நம்ம பிரிஸ்காக இருப்போங்க. உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா ஒரு குட்டி உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வயசுலேருந்தே காய்கறிகள் சேர்த்து இந்த உப்புமாவை குழந்தைங்களுக்கு சாப்பிட பழக்கிட்டிங்கன்னா இப்போ இருந்தே ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டு பழகிடுவாங்க. காய்கறிகளை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1 கப் ரவை எடுத்திருக்கேன். 1 கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க.
காய்கறிகளுக்கும் ரவைக்கும் இந்த தண்ணி போதுமானதாக இருக்குங்க. அடுத்து உப்புமாக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு ரவையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ரவையை வறுத்து சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. ரவையை வறுத்து சேர்க்குறதால உப்புமா இன்னமுமே கொஞ்சம் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நான் இன்றைக்கி ரவையை வறுக்காமல் தாங்க சேர்த்துருக்கேன். இந்த ரவையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3லேருந்து 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. குக்கரோட ப்ரெஷர் போன உடனேயும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கையளவு கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இந்த தேங்காய் எண்ணெய் ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க, நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். தேவைப்படுறவங்க நெய் 2 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட பரிமாறுங்க.
இந்த கோதுமை ரவை உப்புமாக்கு சர்க்கரை வச்சு சாப்பிட்றவங்க நம்ம வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. சர்க்கரை மட்டும் இல்லைங்க, தேங்காய் சட்னி, சாம்பார் கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்மளோட கட் ஹெல்த்துக்கு ப்ரோபயோட்டிக்ஸ் ரொம்ப அவசியங்க. ஸோ இந்த கோதுமை ரவை செய்கிறப்போ சாப்பிட்டு முடிக்கிறப்போ ஒரு 2 டீஸ்பூன்
தயிர் சேர்த்து கூட கடைசியாக சாப்பிடுங்க.
நீங்களும் அடுத்த முறை உப்புமா செய்கிறப்போ இந்த மாதிரி காய்கறிகள் அதிகமாக சேர்த்து உப்புமா செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்குங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்களும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் Meena's Life Style subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் இருக்கிற இந்த உப்புமாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பேஜில் என்ன ரெசிபிஸ் ட்ரை பண்ணலான்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் அடுத்த ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.